செந்தில் பாலாஜி அவரோட அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். ஆமா, கோர்ட்டு சொன்னுச்சு, அதனால அவர் ராஜினாமா பண்ணிட்டாரு. மானஸ்த, இது ஒரு மனுஷனுக்கு அழகு. கோர்ட்டு சொன்ன வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அவரோட பதவியை அவரு ராஜினாமா பண்ணிட்டார். ஆனா இங்கேயும் சில பேர் திரிகிறாங்க திரிகிறாங்க. கோர்ட்டு என்ன பெரிய கோர்ட்டு, இந்த சட்டம் எல்லாம் என் சட்ட பட்டனுக்கு சமானா, நான் நினைச்சா கலட்டுவேன், நினைச்சா மாட்டுவேன், இதெல்லாம் என்னைய என்ன செய்ய முடியும்? எவ்வளவோ தூரம் கூப்பிட்டு வச்சு காரி துப்பிருச்சு. நீ ஒண்ணும் கிடையாதுப்பா, டம்மி பீஸு தான் அப்படின்னு சொன்னாலும் அதை பத்தியெல்லாம் எது கவலையே கிடையாது. கொஞ்சம் கூட கவலை இல்லாம சாலியா திரியிறாப்புலன்னு வைங்கல, அவரையெல்லாம் என்ன லிஸ்ட்ல சேர்க்கிறதுன்னு தெரியல. ஆனா இதுல அல்டிமேட்டா செந்தில் பாலாஜி அண்ணன் கேஸ்ல இன்னொரு விஷயம், அதுதான் முக்கியமான விஷயம். என்ன சொல்லியிருக்காங்க அமலாக்கத்துறை கோர்ட்டுல, இப்ப இல்ல அடுத்த முறையும் அவர் ஜெயிச்சு அமைச்சராக போனா அது வந்து அமைச்சர் ஆகக்கூடாதுன்னு நீங்க உத்தரவு போடணும். அவங்க வாயாலேயே அந்த விஷயம் வந்துருச்சு. நாம என்ன பண்ணாலும் இவங்கள நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது, அவங்க தான் வருவாங்க, அட்லீஸ்ட் இதையாவது கொஞ்சம் நிப்பாட்டி வைங்கயா அப்படின்னு சொல்லி கோர்ட்டுல எவ்வளவோ கெஞ்சி இருக்காங்க. ஆனா கோர்ட்டு பேட்டை எடுத்துக்கிட்டு அடிச்சிருக்கு. இதையெல்லாம் எங்களால சொல்ல முடியாது, அது நடக்கிறப்ப வேணா அப்ப பாத்துக்குவோம், இப்ப இதோட போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. பாசக அதோட பிளான ரொம்ப பவர்ஃபுல்லா பண்ணிருச்சுன்னு வைங்கள. இப்போ செந்தில் பாலாஜி அப்புறம் பொன்முடி ஐயா இத்தோட நிக்குமான்னு கேட்டா அதுதான் கிடையாது. இவங்க ஒரு பெரிய லிஸ்டே வச்சிருக்காங்க. ஆனா இந்த லிஸ்டை கண்டு திமுக திணறுன்னு பார்த்தா அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா குஷியில இருக்குது. ஏன் தெரியுமா? பத்து ரூபா.
வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. செந்தில் பாலாஜிக்கு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தாங்க. ஒண்ணு, உங்களுக்கு பதவியில நீங்க கண்டினியூ பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஜாமீன்ல நீங்க சுதந்திரமா இருக்கலாம். ஒருவேளை பதவியில இருக்கணும்னா ஜாமீன் கஷ்டம், ஜாமீன்ல இருந்தீங்கன்னா பதவி உங்களை விட்டு ஓடிடும். அப்படின்னால செந்தில் பாலாஜி என்ன, எனக்கு பதவி வேண்டாம், ஜாமீன் இருந்தா போதும், பதவிக்காக நான் இங்க இல்லை, என்னை பதவியில இருந்து மட்டும்தான் உங்களால எடுக்க முடியுமே தவிர கட்சியில இருந்து என்னை உங்களால பிரிக்க முடியாது, கிட்டத்தட்ட அதுதான் அவரோட ஸ்டேட்மெண்ட். கூடவே பொன்முடி அண்ணனும் அவரோட ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்காப்புல. செந்தில் பாலாஜி அண்ணன் கொடுத்ததுக்கு காரணம் பாசகவா இருக்கலாம், அதாவது அவங்களோட அந்த ஏவி விட்டாங்க இல்ல, அது காரணமா இருக்கலாம். ஆனா பொன்முடி அண்ணன் போனது உண்மையிலே அவரால அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு. அதை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது, அவராலேயே அவரை கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்றப்ப நம்ம எப்படி அதை கண்ட்ரோல்ல வச்சுக்க முடியும்? இப்ப அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் அவுட்டுன்னு இங்க ஏகப்பட்ட பேர் பயங்கர குஷியில இருக்கிறாங்க. உண்மையா செந்தில் பதவியில இருக்கிறது வேற, கட்சியில இருக்கிறது வேற. முதல்ல அது நல்ல டிஃபரன்ஸ்ல புரிஞ்சுக்கணும். அதான் ரெண்டு விக்கெட் அவுட்டு, இனிமே மழை மழைன்னு விழுகும். இப்ப அடுத்து அவங்களோட பிளான் லிஸ்ட்ல ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இவங்க மட்டும் கிடையாது, வெறும் பொன்முடி அண்ணன் செந்தில் பாலாஜி அண்ணன் மட்டும் கிடையாது. வரிசையா துரைமுருகன் அண்ணன்ல ஆரம்பிச்சு, அண்ணன் ஐ பெரியசாமியில ஆரம்பிச்சு, கே கே எஸ் ஆர்ல ஆரம்பிச்சு, தங்கம் தென்னரசுல ஆரம்பிச்சு, அப்படியே வரிசையா மாசு வரைக்கும் வந்து நிக்கிறாங்க. சேகர்பாபு அண்ணன் வரைக்கும் அவங்க லிஸ்ட் போட்டு வச்சிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு ஏரியாவையும் இவங்க அத்தனை பேரும் எல்லாரும் அவங்கவுங்க அந்தந்த ஏரியால ரொம்ப ஸ்ட்ராங் ஹோல்டா இருக்காங்க, அப்பர் ஹேண்டா இருக்காங்க. இப்ப வரப்போற தேர்தலுக்கு இவங்க அத்தனை பேரையும் எப்படியாச்சும் முடக்கி வச்சிடணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதுக்காகத்தான் இப்ப அவங்க இப்ப வரிசையா எல்லா கேஸையும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேஸையெல்லாம் எடுத்து அப்போ கொடுத்த தீர்ப்பு செல்லாது, தீர்ப்பு கொடுத்த பாஞ்சு வருஷம் இருக்கும், அப்போ கொடுத்த தீர்ப்பு செல்லாது, அந்த தீர்ப்பை இப்ப நாங்க ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துலயும் அவங்க அந்த கேஸ் தீர்ப்பை வந்து ரத்து பண்ண வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து இங்க இருக்கிறவங்க ஒவ்வொன்னா நாங்க வந்து இது பண்றோம், அதாவது நாங்க முடக்க போறோம். இவங்க அத்தனை பேருக்கிட்டையும் ஏற்கனவே பாசக பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கு. ஒண்ணு இல்ல, செந்தில் பாலாஜி என்ன உள்ள இருக்கிறப்போ ஓகே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாருன்னா இந்நேரத்துக்கு அவரை வந்து எப்படி பண்ணிருப்பாங்கன்றிய தலையில தூக்கி வச்சு கொண்டாடி அந்த பக்கம் கொண்டு போய் உட்கார வச்சிருந்திருப்பாங்க. ஆக்சுவலி அதான் நடக்கும். அண்ணாமலை அண்ணன் அவரே வந்து அண்ணனுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு உத்தம அவர் வாயால் இதுக்கு முன்னாடி என்னென்ன பேசினாலும் அதை எல்லாத்தையும் விட்டு அந்த பக்கம் இருந்ததுனால இவரை பத்தி நாங்க தப்பா நினைச்சிட்டோம், மற்றபடி இவர் ரொம்ப நல்லவர் அதே வாயால சொல்லுவாங்க. ஆனா இவங்க என்ன உருட்டானாலும் மிரட்டினாலும் எவ்வளவுதான் காலில் விழுந்து கெஞ்சினாலும் இவங்க அந்த பக்கம் போறதுக்கு தயாரா இல்லை. எல்லாத்தையுமே இதே பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு. ஒண்ணு இல்ல, நீங்க இப்ப எப்படி அதிமுகவை பிரிச்சாங்களோ அதிமுகவை உடைச்சாங்களோ அதே மாதிரி திமுகவை உடைச்சு போடணும் அப்படின்னு ஒரு கால்குலேஷனை போட்டு தான் ஒரு கிட்டத்தட்ட நாலு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு முறையும் இப்ப கூட ரைடு வந்திருக்கு. ஒண்ணு இல்ல, இவங்க அந்த கேஸை எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இவங்க ஐயா எடப்பாடி மேல இல்லாத கேஸ் இல்ல, ஐயன் அண்ணன் வேலு வேலுமணி இருக்கார்ல அவர் மேல இல்லாத கேஸ் இல்ல, இருக்கிற அத்தனை ஒண்ணு இல்ல. ஒரு அருமையான ஒரு இது உண்டு, ஒரு நமக்கு ஏத்தாப்புலே சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ஒரு கதை மாதிரிதான். ஒரு விபச்சாரி ஒருத்தி மாட்டிப்பா, அந்த விலை மாது, விபச்சாரின்னு சொல்லுவாங்க, விலை மாது. ஆஹ் அந்த விலை மாதுவை வந்து ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் இவளாலதான் ஊர் பேர் கெட்டு போச்சு அப்படின்னு சொல்லி அவளை வந்து தண்டிக்கணும் தண்டிக்கணும் கடந்து குதிப்பாங்க. அந்த வழியா ஒரு சாமியார் வருவார். ம் வந்துட்டு உங்களுக்கு என்ன இப்ப இவளால உங்க ஊரோட புனிதம் கெட்டு போச்சு அவ்வளவுதானே, ஆஹ் நீங்க என்ன பண்ணுங்க, அவளை கொண்டாந்து இங்க நிக்க வைங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு மேடை போட்டு அந்த மேடையில நிக்க வச்சிடறாங்க. ஊர் மக்களுக்கு முன்னாடி ஒரு செங்கல் எல்லாம் கொண்டாந்து அப்படியே அள்ளி கொட்டிடுறாங்க. செங்கல், சல்லிக்கல், அரளைக்கல், என்னென்ன கல் இருக்கோ பாட்டில் கீட்டில் எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சிடறாரு. எல்லாரும் கையில எடுத்துக்கிட்டு எப்ப சாமியார் சரின்னு சொல்லுவாரு நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்ப சாமியாரு, நீங்க எல்லாரும் தாராளமா உங்களோட அந்த வெறி தீர்ற வரைக்கும், அதான் ஏன்னா புனிதமான இந்த ஊரை கெடுத்துட்டா இல்லையா, அந்த வெறி தீர்ற வரைக்கும் நீங்க அடிக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி அந்த கையில எடுத்து வச்சிருக்கீல்ல, அதை எரியறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் உங்கள எவன் உத்தமே அப்படின்றத மட்டும், எவனுக்கு உத்தமனோ அவன் கல்லை விட்டு எறி அப்படின்னோடனே ஒரு கல்லு கூட இங்கிருந்து அந்த பக்கம் போகல. இப்ப பாசகல இந்த ஏடிஆர்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா, பல விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஏடிஆர் பாசகல இருக்கிற இருபத்தஞ்சு சதவீதம் பேரு சிவில் கேசஸ்ல இல்ல கிரிமினல் கேசஸ்ல இருக்காங்கன்னு இருக்கு. அவங்க அத்தனை பேரும் மேல் மட்டத்துல, அதாவது மேனேஜ்மெண்ட் லெவல்ல பெரிய லெவல்ல ஒரு பொசிஷன்ல உட்கார்ந்து இருக்காங்க. அத்தனை பேர் மேலையும் கிரிமினல் வழக்குகள் நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்துருக்கோங்க. நம்ம அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர் சர்மா ஐயா, அவர் எப்படி சீஃப் மினிஸ்டர் ஆனான்ற கதை எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? மகாராஷ்டிரால சிவசேனா அவங்களை எப்படி பிரிச்சாங்கன்னு தெரியல. அஜித் பவார் எப்படி இப்ப உள்ள இருக்காரு, இதுக்கு முன்னாடி ஒரு புக்கையே எழுதியிருக்காங்க எல்லாருக்கும். இந்த மாதிரி எல்லார் மேலையும் உள்ளதுதான். இங்க அவங்களோட பாச்சா பலிக்கல, வேற வழி இல்லை. இவங்களை விட்டு எப்படி ஒதுக்கி தள்ளலான்ற ஒரு ஐடியாவுக்கு, அதாவது பதவியை புடுங்கிட்டா இவங்க யாரும் அந்த பக்கம் இருக்க மாட்டாங்க, அத்தனை பேரையும் வந்து எப்படி கொஞ்ச நாள்ல வந்து நம்ம பக்கம் வந்துடுவாங்கன்ற ஒரு நினப்பு அவங்க கிட்ட நல்லாவே இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு நம்மளால இங்க தமிழ்நாட்டுல இவங்கள மாதிரி தலையெடுக்க முடியாது, நம்ம அப்படியே காலுக்கு கீழே மட்டும்தான் நுழைஞ்சு போக முடியுன்ற நினப்பு அவங்களுக்கு நல்லாவே இங்க, ஏன்னா இங்க உள்ள நடப்பு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால இவங்களை இவங்கள மாதிரி ஆளுகளை உள்ள கொண்டு வந்துட்டேன். ஏன்னா இவங்களோட கண்ட்ரோல்ல எல்லாமே வச்சிருக்காங்க அவங்க அவங்க.
அந்த கண்ட்ரோலை அப்படி நம்ம பக்கம் ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்ச அவங்களோட நினைப்பு பலிக்கல. அதனால இதை எப்படி வந்து புடுங்கலாம், இந்த எப்படி டார்ச்சர் கொடுத்து நம்ம பக்கம் அவங்களை இழுக்கலாம் அப்படின்ற ஐடியாலதான் இது அத்தனையும் ஸ்கெட்சு போட்டு உட்கார்ந்துருக்காங்க. ஒரு வகையில திமுக சாலியா தான் இருக்குது உண்மையிலேப்பா. அதான் இவ்வளவு பெரிய ஆட்கள் பதவியில இல்ல அப்படின்னாலும் தளபதிகள் அவங்க தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. என்னன்னா இத்தனால எல்லாருமே அவனுக்குள்ள உட்கார்ந்தாங்க, அவங்க யாரும் எந்திரிச்சு போல, அந்த இடத்துல வேற யாரையும் பிக்ஸ் பண்ண முடியல. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஆளாளுக்கு ப்ரெஷர் போட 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 அந்த இடத்துல ஃப்ரெஷ் பிளட்டை கொண்டாந்து உள்ள ஏன் வைக்க கூடாதுன்ற ஒரு கால்குலேஷன். அதை இவங்களே வந்து அந்த இதுக்கு ஹெல்ப் பண்றாங்க, ரீமாடலிங் ரீஸ்ட்ரக்சரிங்க்கு ஹெல்ப் பண்றாங்கன்னு வைங்கல. கும்பலா போன தெய்வம் குறுக்க வந்துச்சும்பாங்கல்ல, அந்த மாதிரி இப்ப அங்க போற இப்ப மாத்தி கொடுத்துருக்கான். மனோ தங்கராஜன் உள்ள வந்திருக்காரு. நம்ம இன்னும் அந்த இப்ப ஏற்கனவே இவர் செந்தில் பாலாஜி அண்ணன் வச்சுக்கிட்டு இருந்த அந்த மின்சாரத்துறை, அவர் அதுக்கப்புறம் அந்த ஆயத்தீர்வு, இது எல்லாத்தையுமே பிரிச்சு கொடுத்துட்டாங்க. இப்போதைக்கு ஆட் ஆன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க பார்த்த கண்டிப்பா இந்த அமைச்சரவையில மறுபடியும் இன்னொரு மாற்றம் வரும், அவசியம் இன்னொரு மாற்றம் வரும். ஏன்னா within one year last September தான் அமைச்சரவையை மாத்தி இது பண்ணி ஷஃபிள் பண்ணி போட்டாங்க. இப்ப மறுபடியும் ஒரு ஆக்சுவலி ஷஃபிளிங்னு சொல்ல முடியாது, ஷஃபிளிங்ன்றதை விட அந்த ரெண்டு பேர் போயிட்டாங்க, மற்றபடி இருக்கிறவங்களும் அது அப்படியே தான் இருக்கிறாங்க. ஆட் ஆன் ஆயிருப்பாங்க, இல்லாட்டி இன்னொருத்தருக்கு எக்ஸ்ட்ரா ஒண்ணு போயிருக்கும். மறுபடியும் இவங்க இந்த இந்த ஒன் இயர் கேப்ல இதை ரிலீவ் பண்ணிட்டு அதை கொடுக்குறேன்பாங்க இல்ல, இது இப்ப கொடுக்க போற இது அது வேற எதுவுமே கிடையாது. அந்தந்த மாவட்ட பொறுப்புக்கு ஆளால கொண்டு போய் உள்ள வைங்க, அந்த இடத்துல செட் பண்ணி இவங்க எவ்வளவு உள்ள காலர் எடுத்து வைக்க முடியாதபடி வைங்க. அடுத்த கட்ட நகர்வுக்கு திமுக இப்ப போயிருக்கு. ஏற்கனவே உதயநிதி ஸ்டாலின் வந்து கொஞ்சம் சைலண்டா மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தார். இப்போ இந்த எலெக்ஷனுக்கு அவர் மறுபடியும் எப்படி ஒரு முறை இந்த செங்கலை தூக்கிட்டு வந்து ஓட ஓட விரட்டி அடிச்சாப்லையோ அதே மாதிரி இந்த முறை எதையாச்சும் ஒண்ணு எடுத்துட்டு வருவாரு. அதுக்கப்புறம் இவரை எப்படிப்பா கொண்டாந்து எப்படி இவரை எப்படி தடுக்கிறது, இவரை திமுக இருந்து எப்படி பிரிக்கலாம்? ஐயா அவங்க எந்த ரேஞ்சுக்கும் போவாங்க, நீங்க இதுக்கெல்லாம் அவங்க ஒர்க் அவுட் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க, எல்லாம் போவாங்க வரும் ஒவ்வொரு கட்டமா. இனிமேதான் இது வரைக்கும் யார் யாரெல்லாம் இப்போதைக்கு ட்ரைனிங் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்க அத்தனை பேருக்கு ஃபீல்டு ஜாபு கொடுக்க போறாங்க. அதுதான் நடக்க போகுது. இது பாசக திமுகவுக்கு செய்யற ஒரு அவங்களுக்கு தெரியாம சொல்லுவாங்க இல்ல, எந்த ஒரு இடத்துலயும் அதோட இதுக்கு பேர் தான் அந்த என்னமோ ஆப்டிமிஸ்டிக். ஆஹ் ஆப்டிமிஸ்டிக். அதைத்தான் உட்கார்ந்து இப்ப திமுக இவங்க போக்குலயே போவோம், எதுக்கு இவங்க கூட சண்டை போட்டு இது பண்ணி இது செஞ்சுக்கிட்டு, நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பாருங்கன்னா நாங்க டபுள் ஃபோர்ஸா உள்ள வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மேல இருக்கிறவங்க ஓரளவுக்கு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டாங்கன்ற மாதிரிதான் ஒரு கேள்வி. பாப்போம் இவங்க என்ன என்னென்ன இந்த ஒரு வருஷத்துல என்ன எவ்வளவு டார்ச்சர் கொடுக்கும். இது அத்தனையுமே எலெக்ஷனை நோக்கி தான் போகுது. ஏதோ இவங்க வந்து இதெல்லாம் கண்டு இத்த அப்படி இல்லை அப்படின்னா பத்து வருஷம் அவங்க தானே மேல இருந்தா இந்த கேஸை எல்லாம். அப்பெல்லாம் இவங்க வந்து ஆளுங்கட்சி கூட கிடையாது, எதிர்கட்சி தான் நினைச்சிருந்தா, நினைச்சு உண்மையிலே இவங்களுக்கு அக்கறை இருந்தா இதையெல்லாம் அப்பயே தூசி தட்டி எல்லாத்தையும் தொடச்சு போட்டு போயினே இருந்திருக்கலாம். ஆனா என்ன நினைச்சாங்க, ஐயா ஸ்டாலின் இவ்வளவு பெரிய ஒரு சக்தியா மாறுவார்னு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏற்கனவே இருந்தவங்களோட பவர்ஃபுல்லா நம்மளை போட்டு பொழப்பாப்லன்னு நினைச்சு கூட பார்க்கல. அது இல்லாம கூட இருக்கிறவங்களும் இவ்வளவு விசுவாசமா இருப்பாங்க, தமிழ்நாட்டுக்கும் சரி திமுகவுக்கும் சரி. அவங்க இதையெல்லாம் எதிர்பார்க்காததுனால இப்ப வேற வழியே இல்லாம அவங்களோட அந்த கடைசி அஸ்திரத்தை ஏவி விட்டுருக்காங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்னு பொறுத்து பார்க்கணும். அடுத்தடுத்து யார் வர போறார் அதெல்லாம் தெரிஞ்சுங்க. இவங்களை மட்டுமே உங்களால சமாளிக்க முடியல, எக்ஸ்ட்ரா இன்னும் நாலு பேர் வந்து உட்கார்ந்து இருந்தாலும் வைங்க முடிச்சு விட்டுருவாங்க. நல்லதுதான் நீங்க இப்ப செய்யறது, அவங்களுக்கு இப்ப நீங்க கொடுக்குற ப்ரெஷரும் நல்லதுதான். இது மூலியமா ஒட்டு மொத்தமா உங்களை இதுக்கப்புறம் அந்த நாலு பேரும் கடைசியில இல்லாம போயிட்டு நீங்க உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க பத்தியா, அதுதான் அதுதான் இப்ப நடக்க போகுது. அதுக்கான அஸ்திவாரம் தான் இப்ப அவங்க போடுற அடுத்தடுத்த வழக்குகள், வேற எதுவும் இல்ல. அடுத்து இன்னும் நிறைய சேஞ்சஸ் உள்ளுக்குள்ள ஷஃப்லிங் எல்லாம் நடக்கும், வர்றப்ப பார்த்துக்குவோம். நன்றி.